என்னது, தங்கம் வெள்ளியை விட ஒரு மரத்தோட விலை 1,00,000 ரூபாயா? நம்ப முடியலல்ல. ஆனா இது உண்மை. நம்ம தங்கம், வெள்ளி, கச்சா எண்ணெய், வைரம் எல்லாம் நாளுக்கு நாள் விலை ஏறிட்டே இருக்குன்னு தெரியும். ஆனா இதையெல்லாம் விட உலகத்திலேயே ரொம்ப அதிக விலை கொண்ட ஒரு மரம் இருக்குங்க. அதான் அகர்வூட் மரம். அக்விலாரியா மர இனத்துல பூஞ்சை தொற்றால உருவாகிற ஒரு பிசின் தான் இது. இந்த அபூர்வ பிசின் உருவாக பல வருஷங்கள் ஆகிறதால இதோட மணமும் விலையும் ஏறிக்கிட்டே போகுது. இது சாதாரண மரம் இல்லைங்க. வாசனை திரவியங்கள்ல இருந்து மருந்து, தூபங்கள் வரைக்கும் பல விஷயங்கள்ல இதை பயன்படுத்துறாங்க. குறிப்பா அகர்வூட்ல இருந்து தயாரிக்கப்படுற ஊத் வாசனை திரவியம் உலகத்திலேயே ரொம்ப விலையுயர்ந்த ஒன்னா இருக்கு. ஆயுர்வேதத்திலையும் செரிமான பிரச்சனைகளுக்கும் இது பயன்படுது. நம்ம இந்தியா, மலேசியா, தாய்லாந்து, இந்தோனேசியா மாதிரியான தென்கிழக்கு ஆசிய காடுகள்ல தான் இந்த மரங்கள் இருக்கு. இந்த மரத்துக்கு உலக அளவுல தேவை அதிகமா இருக்கிறதால சட்டவிரோதமா வெட்டப்பட்டு அழிவின் விளிம்புல இருக்கு. அதனால தான் இதோட விலை இன்னும் உச்சத்துக்கு போகுது. இந்த மரத்தோட பாதுகாப்புக்கு நாம என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.